புறநானூறு 73. உயிரும் தருகுவன். பாடியவர் சோழன் நலங்கிள்ளி. நல்லுருத்திரன் பாட்டு எனவும் பாடம். திணை: காஞ்சி துறை: வஞ்சினக் காஞ்சி. மெல்ல வந்து என் நல்லடி பொருந்தி ஈயென இரக்குவர் ஆயின், சீருடை முரசுகெழு தாயத்து அரசோ தஞ்சம், இன்னுயிராயினும் கொடுக்குவென், இந்நிலத்து ஆற்றல் உடையோர் ஆற்றல் போற்றாது, என் உள்ளம் எள்ளிய மடவோன், தெள்ளிதின் துஞ்சு புலி இடறிய சிதறன் போல, உய்ந்தனன் பெயர்தலோ அரிதே, மைந்துடை கழைதின் யானை கால் அகப்பட்ட வன்றி நீண்முளை போலச் சென்று அவன் வருந்தப் பொரேன் ஆயின், பொருந்திய தீது இல் நெஞ்சத்துக் காதல் கொள்ளாப் பல்லிருங் கூந்தல் மகளிர் ஒல்லா முயக்கிடைக் குழைக என் தாரே. சோழன் நலங்கிள்ளி சொல்கிறான். என் நாட்டை விரும்புபவர் மெதுவாக என்னிடம் வந்து என் கால்களைப் பிடித்து உன் நாட்டைக் கொடு என்று பிச்சையாகக் கேட்டால் முரசு முழங்கும் என் ஆட்சியையும் வேண்டுமானால் என் உயிரையும் அவருக்கு உரிமை ஆக்குவேன். இந்த நிலத்தில் என் ஆற்றலைப் போற்றாமல் என் உள்ள உரத்தை எள்ளி நகையாடிய மடவோன் தூங்கும் புலிமேல் கால் தடுக்கிய குருடன் போல தப்பிச் செல்ல மாட்டான். மூங்கிலை தின்னும் வலிமை மிக்க யானையின் காலடியில் பட்ட மூங்கில் முளைக்குருத்து போல அவனை போரிட்டு நசுக்குவேன். அப்படி நசுக்காவிட்டால் என் மாலை நெஞ்சில் காதல் இல்லாமல் ஒப்புக்குத் தழுவும் கூந்தல் பகட்டுக்காரியின் தழுவுதலில் குழைவதாகு. சோழன் நலங்கிள்ளி தனது அரசியல் சிறப்பையும் உறுதியையும் அறிவிக்கிறார். என் நாட்டை விரும்புவோர் என் கால்களை பிடித்து மன்றாடினால் என் ஆட்சியையும் உயிரையும் அவருக்கு தருவேன். ஆனால் என் ஆற்றலை ஏளனமாக நினைக்கும் பகைவரை போர்க்களத்தில் யானையின் காலடியில் நசுக்கும் மூங்கில் முளைக்குருத்து போல ஒடுக்குவேன் என்கிறார். போரில் வீழாமல் காதல் இல்லாத தாழ்ந்த நிலைக்கு நான் செல்வதை விட போரில் துன்பமுற்று மானத்துடன் வாழ்வேன் என கூறுகிறார்.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.